அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்தியாவுக்கு மிட்டாய் கொடுக்கக்கூடிய தினம். என்னங்க இந்தியா சுதந்திர தினம்னு சொல்லலாம், மிட்டாய் கொடுக்கக்கூடிய தினம்ன்றீங்க. பல வருஷமாக மிட்டாய் தான் கொடுத்துனுக்குறோம், இப்போ கொஞ்சம் லட்டு கிட்டுன்னு மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியாவோட சுதந்திர தினம். பல கட்டைகள் வெந்து இந்த சோறு உருவாகியது. ஆனால் இதை இன்னைக்கு பரிமாற தெரியாத வெயிட்டர்கள்ட்ட கொடுத்துட்டோம். இந்தியா பல வகையான நன்மைகளையும் தீமைகளையும் ஒன்று சேர சந்தித்து, ஆனால் பல உயிர்களை காவு கொடுத்து, நீங்கள் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஆட்டையோ மாட்டையோ தான் பலி கொடுப்பாங்க. பல மனித உயிர்களை பலி கொடுத்து இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம். தயவு செய்து இந்த சுதந்திரத்தை காப்பாற்றுங்கள். சுதந்திர இந்தியா மகிழ்ச்சியான இந்தியாவாக இருக்க வேண்டும். இங்கே எந்த விதமான தவறும் நடக்காமல் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். யாரும் எதையும் தூக்கிட்டே போக மாட்டோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் இறப்பு இறப்பு தான். நீங்கள் எங்கே கொண்டு போய் புதைச்சாலும் இந்த உடல் அழுகத்தான் போகிறது. இந்த உடல் மீண்டும் எந்திரிச்சு வராது, இது உயிர் பெறாது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இந்த விடுதலைக்காக தன்னுயிர் கொடுத்து போராடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் எத்தனையோ பேர் பேர் தெரியாமே போயிட்டாங்க. தியாகிகள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். நிறைய தியாகிகளுக்கு நாம் மரியாதை செய்யாமல் போய்விட்டோம். அத்தனை நல்ல ஆன்மாக்களுக்கும் நான் வந்து அவங்க பொற்பாதம் தொற்று நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் சரி, இந்த சுதந்திரத்துக்காக நாங்கள் இன்று மகிழ்ச்சியாக இருப்பதற்காக போராடி கொண்டிருந்த நம்ம இன்னைக்கு இப்படியெல்லாம் இருக்கணும்னு அன்னைக்கு கனவு கண்ட அத்தனை நல்ல உள்ளங்களும் தன் குடும்பம் பார்க்காம சொத்து பத்தையெல்லாம் இழந்து தன்னுடைய குடும்பத்தை இழந்து இந்த இந்தியாவுக்காக போராடிய ஒவ்வொரு ஆன்மாவின் பொற்பாதங்களின் பாதம் தொட்டு நான் வணங்குகிறேன். அவர்கள் சந்ததிகள், அவர்கள் குடும்பம் இன்னும் எத்தனை தலைமுறை ஆனாலும் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க என் அப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. அன்பர்களே, தயவு செய்து நீங்களும் வேண்டிக்கங்க. எத்தனையோ பேர் தன்னோட சொத்து பத்தை இழந்து இளம் வயதில் திருமணம் செய்து கொள்ளாமல், திருமணம் செய்து மனைவி குழந்தைகளை பிரிந்து எவ்வளவோ பேர் தன் உயிரை கொடுத்து இந்த நாட்டை காப்பாற்றி இருக்கிறார்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அவங்க ஆன்மாலாம் சாந்தி அடையணும்னு அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கங்க. வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்க்கலாம். பதினைந்தாம் தேதி சிறப்பாக கிளம்புகிறோம். எங்கே நம்ம மாமனை பார்க்கறதுக்காக திருப்பதி பயணம், திருப்பதி திருமலை பயணம். அண்ணாதுரை அவர்களுடைய சொற்பொழிவோடு இந்த பயணம் சிறப்பாக நடைபெறும். ஏற்கனவே முன்பதிவெல்லாம் செஞ்சு வச்சுட்டதுனால நம்ம இடையில இதை பற்றி பெருசாக எதுவும் பேசலை. காரணம், ஏற்கனவே முன்பதிவெல்லாம் பண்ணி எல்லா ஏற்பாடும் தளபதி முத்துரத்னம் அவர்கள் சிறப்பாக செய்து விட்டார்கள். ஸோ அதனால் சிறப்பான பயணம் திருப்பதியில் பதினாறாம் தேதி காலை சனிக்கிழமை கோகுலாஷ்டமி அன்று எம்பெருமான் ரங்கநாதன் தரிசனம். அதிகாலை மூணு நாற்பத்தி ஆறு வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு தேய்பிறை சப்தமி. மாலை பத்து நாள் வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு பரணி. பிற்பகல் ஒன்று நாள் வரைக்கும் கண்டம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகி புதன். அவயோக நட்சத்திரம் மிருகசிரிசம், அவயோகி செவ்வாய். அதிகாலை மூன்று நாற்பத்தி ஆறு வரைக்கும் வனிசை சூரியன். அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் பத்திரை கேது. அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். விடுதலை போராட்ட வீரர் மகாதேவ தேசாய் அவருடைய நினைவு தினம். அன்பர்களே,
வாங்க கிரக சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
குருவும் சுக்கிரனும் ஒன்றாக மிதுனத்தில், சூரியன் புதன் ரெண்டு பேருமே ஒன்றாக கடகத்தில், கேது சிம்மத்தில், செவ்வாய் கன்னியில், ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான், சந்திரன் மேஷத்தில் இருக்கிறார். ஆடி மாதம் நெருங்கிட்டோம். ஆடி மாதம் முப்பதாம் தேதியே வந்து விட்டது. ஆவணி பிறக்க போகிறது. ஸோ ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் வந்துடுவோம், நம்புவோம். வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும்.
உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.